ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி ஒன்பது பேர் பலி. தமிழகத்தைச் சேர்ந்த மூன்று பேர் உட்பட பதினேழு பேர் காயம். சவுதி அரேபியாவிலிருந்து பாதியிலேயே இந்தியா திரும்பினார் பிரதமர் மோடி. பயங்கரவாத தாக்குதல் குறித்து அதிகாரிகளுடன் அவசர ஆலோசனை. ஸ்ரீநகரில் வைக்கப்பட்டுள்ள பகல்காம் தாக்குதலில் பலியானோர் உடலுக்கு நடுவண் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அஞ்சலி. பஹல்காமில் நடைபெற்ற தாக்குதலுக்கும் பாகிஸ்தானுக்கும் தொடர்பில்லை என அந்நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் விளக்கம். பஹல்காமில் நடத்தப்பட்ட கொடூர தாக்குதலுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புதின் உள்ளிட்ட தலைவர்கள் கண்டனம். பத்து வயதுக்கு மேற்பட்ட சிறார்கள் வங்கிகளில் கணக்கு தொடங்கி தானாக நிர்வகிக்க ரிசர்வ் வங்கி அனுமதி. தமிழகத்தில் இன்றும் நாளையும் இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பம் அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு இரண்டாயிரத்து இருநூறு ரூபாய் குறைந்து எழுபத்தி இரண்டாயிரத்து நூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை. ஐபிஎல் தொடரின் இன்றைய போட்டியில் ஹைதராபாத் மும்பை அணிகள் மோதல். மும்பையின் தொடர் வெற்றி நீடிக்குமா என ரசிகர்கள் எதிர்பார்ப்பு. போப் பிரான்சிஸ் உடலுக்கு இன்று முதல் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த அனுமதி. இறுதிச் சடங்குகள் சனிக்கிழமை நடைபெறும் என அறிவிப்பு.